பிரபுவின் காதலால் சிவாஜி வீட்டில் நடந்த கலவரம், அடிதடியில் இறங்கிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். இதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவிலே இளைய திலகம் என்று அன்போடு அழைக்கப்பட்டவர் தான் நடிகர் பிரபு அவர்கள். ஒரு பெரிய நடிகரின் வாரிசு என்பதையும் தாண்டி அனைவரிடமும் அன்போடு அக்கறையோடு பழகக்கூடிய அனைத்து பிரபலங்களும் பிடித்தமான நபராக வலம் வந்தவர் தான் நடிகர் பிரபு அவர்கள். சிவாஜியின் வீட்டில் ஒரு எம்ஜிஆர் என்றே பிரபுவை வர்ணித்திருக்கிறார்களாம். அந்த அளவுக்கு எம்ஜிஆரிடம் இருக்கும் கொடைத்தன்மையும் பிரபுவிடம் இப்ப அதனால்தான் அப்படி அழைச்சிருக்காங்க. படப்பிடிப்பில் தன்னை சந்திக்க வரும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் தன் வீட்டிலிருந்து சாப்பாடு எடுத்து வர சொல்லி சாப்பிட வைப்பாராம் அவர்கள். அதே நேரம் எந்த நடிகரும் இதுவரைக்கும் ஈகோ பார்க்கப்படாத நபராக இருந்திருக்கிறார். தனக்கு வரும் பட வாய்ப்புகள் தனக்கு செட் ஆகவில்லை என்றால் இவரே வேறொரு நடிகருக்கு பணி செய்வாராம். அதே நேரம் ஒரே சமயத்தில் வெவ்வேறு நடிகர்களின் படப்பிடிப்புகள் நடக்கும் போதும் போட்டி எடுக்க வரும் பேட்டி எடுக்க வரும் பத்திரிகை நண்பர்களிடம் அந்த நடிகர்களின் படப்பிடிப்புகளில் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, பேட்டி வேண்டுமானால் போய் எடுத்துக்கொள்ள என செய்வாராம். இப்படி ஒரு உன்னதமான நடிகராக வலம் வந்திருக்கிறார் பிரபு. எண்பது தொண்ணூறுகளில் கொடிகட்டி பறந்த சமயத்தில் ஒரு நடிகையுடன் பிரபுவை கிசுகிசுக்க ஆரம்பிச்சிருக்காங்க எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு பிரபுவும் சரி அந்த நடிகையும் சரி எந்தவித மறுப்பும் கடைசி வரைக்கும் சொல்லாமல் இருக்காங்க. இந்த தகவலை கூறிய மூத்த பத்திரிகையாளர் செய்யாறு பாலாவிடம் பாலுவிடம் தொகுப்பாளர் பிரபு காதல் தெரிந்த சிவாஜி மதம் காட்டியதை ஏற்க என கேட்கிறார். அதற்கு பதிலளித்த செய்யாறு பாலு, அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக பத்திரிகையில் வெளிவந்திருக்கிறது. ஆனால் எந்த அளவுக்கு உண்மை என தெரியவில்லை. மேலும் இந்த விஷயம் சிவாஜி வரைக்கும் மீடியா வரைக்கும் தெரிந்த பிறகு பிரபுவும் அந்த நடிகையும் சேர்ந்து நடிப்பதை குறைத்து கூறியிருக்கிறார். மேலும் அந்த நடிகை வேறொரு பேட்டியில் என் ஆஸ்தான ஹீரோ கார்த்திக் தான், அவரைத்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும் என கூறியிருக்கிறார். அதன் பிறகு ஒரு இயக்குனரை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். பிரபுவின் காதலால் ஒரு பக்கம் கலவரம் நடந்திருந்தாலும் சினிமாவில் தனக்கு எப்படிப்பட்ட ஒரு மரியாதை என்பது இருக்கிறது, அதை தன் மகன் எப்படி காப்பாற்றுவான் என்பதில் மிகவும் கவனமாக இருந்தார் கணேசன். பிரபு முதலில் தமிழ் உச்சரிப்பில் சொதப்புவாராம். அதை சிவாஜி மிகவும் கண்டிப்பாராம். இதை பற்றி ஒரு பேட்டியில் பிரபு கூறும்போது கூட சில சமயங்களில் நடிப்பில் தவறு செய்தால் அப்பா அடிப்பார் என இருக்கிறார். அதாவது நமது சிவாஜி கணேசனுடைய மகன் பிரபு அவர்கள் பிரபுவுமே ஒரு கொடைவள்ளலாகத்தான் இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட பிரபு நடிகை குஷ்புவின் மீது காதல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இருவருமே ஒருவரை ஒருவர் காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் என்பது சிவாஜி கணேசனுக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. சிவாஜி கணேசனோ மதத்தை காரணம் காட்டி இருவரையும் சேர தடுக்கிறார். அந்த நேரத்திலே பிரபுவின் மீது மிகப்பெரிய ஒரு கோபத்திலே இருந்தாராம் சிவாஜி கணேசன். அப்பொழுது சிவாஜி கணேசன் அவர்கள் எம் நமது பிரபு அவர்களை எப்படியாவது துப்பாக்கியிலான் சுட்டுக் கொள்ளப் போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கோபத்திலே துப்பாக்கி எடுத்ததாக கூட அந்த நேரத்திலே செய்திகள் என்பது வெளிவந்தது. ஆனால் இறுதியாக இருவருமே தனித்தனியாக நடிக்க ஆரம்பிச்சாக. நடிகை குஷ்பு அவர்கள் சுந்தர்சியை திருமணம் கொண்டார். பிரபுவும் வேறொரு நபரை பெண்மணியை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம வீடியோ போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அப்படின்னா ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க நண்பா. அப்படியே எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.